வணக்கம். நம்ம நேற்று பார்த்தது வந்து ஞானேஸ்வரர் மகாராஜ் வந்து கோயிலில் பாண்டுரங்கன் கிட்ட அந்த அபங்கத்தெல்லாம் வாங்கி பார்த்துட்டு அது ஜனாபாய் எழுதின அபங்கம் அப்படின்றது தெரிஞ்சுக்கிட்டு ஜனாபாய் பார்த்து பேசணுன்றதுக்காக நாமதேவர் வீட்டுக்கு வேகமாக வராரு. நாமதேவரோட குரு அவரோட குரு அவரோட குருங்கிற வ வரிசையில் ஞானேஸ்வரர் வருவார். அதனால் நாமதேவருக்கு வந்து ஒரு குரு மாதிரி. ஆனால் ரெண்டு பேரும் வந்து பாண்டுரங்கனுக்கு வந்து தோழர்கள் மாதிரி தான் பழகுவாங்க. பகவான் கூட தோழர் மாதிரி தான் பேசிக்குவாங்க, இதெல்லாம் பண்ணுவாங்க. இவர் நாமதேவர் வீட்டுக்கு அங்கே வராரு. வேகமாக ஓடி வந்து சொல்கிறாரு, நாமதேவா நாமதேவா உனக்கு தெரியுமா, இந்த மாதிரி பாண்டுரங்கன் வந்து இந்த மாதிரி அபங்கம்லாம் எழுதிட்டு இருந்தான், யாரோட அபங்கம்னு கேட்க போது ஜனாபாய் பாடின அபங்கங்கள் அப்படின்னு சொல்லி அதை ஏடுபடுத்தி பத்திரப்படுத்தி வச்சிட்ருக்கான் அப்படின்னு ஒரு ரொம்ப ஆச்சரியத்தோடு சொல்கிறாரு. அப்போ நாமதேவர் சொல்கிறாரு, இல்லை எனக்கு அது தெரியும், அவளோட பக்தி தெரியும், அவள் யாருக்குமே தெரியாமல் அமைதியாக தனக்குள்ளேயே பக்தி செலுத்தினவ அப்படின்னு நாமதேவர் சொல்கிறாரு. இது அதாவது வெளியே தெரிஞ்சு பக்தி பண்ணுறது ஒரு வகை அப்படின்னா, வெளியே தெரியாமல் பக்தி பண்ணுறதுன்னு இன்னொரு வகை இருக்குது. அந்த வகையில் வந்து ஜனாபாய் நாயன்மாரில் பூசலார்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து அப்படித்தான் மனசுக்குள்ளேயே ப பகவானை நினச்சி நினச்சி மனசுக்குள்ளேயே கோயில் கட்ட ஆரம்பிச்சிட்டார். அந்த வரலாறு வந்து தனி, அது நாயன்மார்கள் இதில் வரும். அந்த மாதிரி ஜனாபாய் வந்து மனசுக்குள்ளேயே அவள் பக்தி பண்ணிகிட்ருக்கா, அது எனக்கு தெரியும் அப்படின்னு நாமதேவர் சொல்கிறாரு. கூடவே அவரை பார்க்குறதுக்கு கபீர்தாசரும் வந்திருக்காரு. சரி வா நம்ம போய் ஜனாபாயை போய் பார்க்கலாம், அவள் எங்கே இருக்கா அப்படின்னு நான் ஞானேஸ்வர் கேட்குறாரு. அவள் பின்னாடி தான் இருப்பா, வேலை செஞ்சிட்ருப்பா அப்படின்னு நாமதேவர் சொல்கிறாரு. சரின்னு மூணு பேரும் பின்னாடி போய் பார்க்குறாங்க. போய் பார்க்க போனால் அங்கே ஒரே சண்டை. ஜனாபாய் வந்து பக்கத்து வீட்டுக்காரிக்கிட்ட ஒரே சண்டை போட்டுட்ருக்கா. அதெல்லாம் முடியாது, என்னோடய வரட்டிலாம் எடுத்து தனியாக வெயி, நீ இங்கேருந்து தான் எடுத்துகிட்டு போயிருக்க அப்படின்னு ஒரே சண்டை. என்னடா இது அப்படின்னு ஞான ஞானேஸ்வரர் வந்து பார்க்குறாரு. என்னடா இது, ஒரு சாதாரண பொண்ணு மாதிரி பக்கத்து வீட்டுக்காரி கூட சண்டை போட்டுட்ருக்கா அப்படின்னு பார்க்குறாரு. கபீர்தாசரும் என்ன பகவானே அவளோட அபங்கம்லாம் எழுதி வச்சுட்டு இருந்தார், ஆனால் இவ சாதாரண ஒரு பொண்ணு மாதிரி உட்காந்து பக்கத்து வீட்டுக்கு கூட சண்டை போட்டுட்ருக்காளே அப்படின்னு நினைக்கிறாங்க.
பார்த்தா அங்கே சண்டை பயங்கரமாக நடந்துகிட்ருக்கு. என்னோடய வரட்டியெல்லாம் நீ தான் திருடி இருக்க, ஒழுங்காக எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து இங்கே போடு, என் வரட்டி எதுன்னு எனக்கு தெரியும். பக்கத்து வீட்டுக்காரி சொல்கிறா, அது எப்படி நீ எல்லா வரட்டியும் ரவுண்டாக தானே இருக்கும், என்ன உன் வரட்டியை போய் நான் எதுக்கு திருட போகிறேன், கேவலம் சாணி, அதை போய் நான் என்ன திருடி என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு. அதுதான் நானும் பார்க்குறேன், எடுத்துகிட்டு வந்து போடு அப்படின்னு ஜனாபாய் சொல்கிறாங்க. என்ன பெரிய வரட்டி, எல்லாமே ரவுண்டாக தானே இருக்கும் அப்படின்னு அந்த பக்கத்து வீட்டுக்கார பொம்பளை சொல்கிறாங்க. இந்த மாதிரி ரெண்டு பேருக்கும் பயங்கர சண்டை. உடனே ஞானதேவர் வந்து ஜனி அப்படின்னு கூப்பிட்றாரு. மகாராஜ் இந்த வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி ஓடி வந்து காலில் விழுந்து நமஸ்கரிச்சுட்டு, உன்னை பார்க்கலான்னு சொல்லி தான் வந்தேன், ஆனால் நீ என்ன இப்படி பக்கத்து வீட்டுக்காரியோட சண்டை போட்டுட்ருக்க அப்படின்னு கேட்குறாங்க. மகாராஜ் நான் உங்களை வ வணங்குறேன், ஆனால் ஒரு நிமிஷம் காத்துருங்க, இந்த வந்துடுறேன், என்னோட வரட்டியோடு நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறா. அவருக்கு ரொம்ப ஆச்சரியம், ஏன்னா இது நம்ம இங்கே இப்படி பா பார்க்கலான்னு வந்து பாண்டுரங்கன் உன்னோட அபங்கம்லாம் எழுதிட்டுருக்கான்னு சொல்லலான்னு வரும்போது உட்காந்து பக்கத்து வீட்டுக்காரியோட சண்டை போட்டுட்ருக்கா அப்படின்னு நினைக்கிறாரு. அப்புறம் ரெண்டு பேருக்கும் மறுபடியும் கண் சண்டை கண்டினியூ ஆகுது. என்ன அப்படின்னா, இது ம ம ஒழுங்காக என்னோடய வரட்டியெல்லாம் வெளியே எல்லா வரட்டியும் தூக்கி வெளியே வை, ஏன் வரட்டி எதுன்னு எனக்கு தெரியும், உன் வரட்டி எதுன்னு உனக்கு தெரியும், நான் இப்போ நான் உனக்கு நான் எல்லாத்தையும் பிரித்து நான் என் வரட்டியை நான் எடுத்துக்குவேன் அப்படிங்கிறா. பக்கத்து வீட்டுக்காரி தைரியமாக எல்லா வரட்டியும் கொண்டு வந்து வைக்கிறா. பார்த்தா எல்லா வரட்டியும் எடுத்து ஒவ்வொரு வரட்டியாக எடுத்து உடைக்கிறா. உடைச்சா அதில் படக் படக்குன்னு சத்தம் வருது. ரெண்டு வரட்டி உடைச்சதுக்கப்புறம் மூணாவது வரட்டி எடுத்து உடைக்கும் போது அதில் விட்டலை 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 அப்படின்னு சத்தம் வருது. அந்த அந்த விட்டலைன்னு சத்தம் வந்த வரட்டி எல்லாம் எடுத்து தனியாக ஒதுக்கி வச்சிடறா ஜனாபாய். உன்னை அந்த பக்கம் சாதாரண படக்கு படக்குன்னு உடஞ்ச வரட்டி எல்லாம் தூக்கி அந்த பக்கம், இதெல்லாம் உன்னோடது, இது என்னோடது அப்படின்னா. அதை ஞானதேவர் வந்து அப்படியே ஆச்சரியமாக பார்க்குறாரு. ஆமாம், அவரை சொல்கிற நான் ஜனாபாய் வந்து ஞானதேவர்கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி நான் வரட்டி தட்டும்போது விட்டலனே நினச்சிட்டு தட்டுவேன், அவனோட நாம நாமாவை சொல்லிக்கிட்டே தட்டுவேன், அதனால அந்த வரட்டி கூட விட்டலனோட நாமத்தை தான் சொல்லணும் சொல்லும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நான் எந்த வேலை செஞ்சாலும் இந்த மாதிரி விட்டலனோட நாமத்தை சொல்லிக்கிட்டே தான் செய்வேன் அப்படின்னு. அது ஞானதேவ ஞானதேவர் மகாராஜுக்கு வந்து தெரிஞ்சது, யாருக்கு ஏற்கனவே தெரியும். அவர் சிரிக்கிறாரு, நீ நீ அதெல்லாமா செஞ்ச, நீயும் அபங்கம்லாம் பாடியிருக்க, அதெல்லாம் இப்போ தான் எனக்கு தெரிய வருது அப்படின்ற மாதிரி அவர் சிரிக்கிறார். குரு எல்லாருமே குரு, அவங்க மூணு பேருமே அந்த அம்மாவுக்கு குரு தான். அதனால் சிரிக்கிறாரு. சிரித்த உடனே அவர் வந்து அந்த பொம்பளைகிட்ட சொல்கிறா, பார்த்துக்கொடி, எங்கள் வீட்டு வரட்டி கூட சாதுக்கள் சாப்பிட்றதுக்கு மட்டும்தான் நான் அதை எடுத்து இது பண்ணுவேன். சத் சங்கம் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் இந்த வரட்டியில் எல்லா உணவும் தயாரித்து தரப்படும். அசத் சங்கம், அதாவது உன் வீட்டில் ஒரு கஞ்சி தண்ணி வைக்கணும்னா கூட இந்த வரட்டியை நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சண்டையை முடிச்சுக்கிறாங்க ரெண்டு பேரும். அது உண்மைதான். என்ன அப்படின்னா ராமகிருஷ்ணர் கூட சொல்லுவார், என்ன அப்படின்னா நம்ம டெய்லி சாப்பிட்ற போஜனம் கூட பகவானுடைய நாமத்தை சொல்லிக்கிட்டே அந்த வேலையெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மிகப்பெரிய உதாரணம் வந்து ஜனாபாய். அது எப்படி முடியும்? நம்ம வேலை செஞ்ச வேலை செய்யும்போது நம்ம எப்படி பகவானை நினைக்க முடியும்? அது ஒரு ப்ராக்டிஸ் தான். அதாவது நம்ம இந்த அதை பழக்கப்படுத்துறது சின்ன வயசுலேருந்தே ஜனாபாய் வந்து அந்த அந்த மாதிரி பழக்கப்படுத்தி அந்த மாதிரி நாமம் சொல்லிகிட்டே எல்லா வேலையும் செய்வாங்க. அது எப்படி பர்ஃபெக்டாக நடக்குமான்னா பர்ஃபெக்டாக நடக்கும். இதுக்கு முழு உதாரணம் வந்து ரமணர். ரமணர் வேலை செய்வாராம் சமையல் ரூமில். அவர் சமைக்கிறதுக்கு உதவி பண்ணிகிட்டே இருப்பாராம். காய்கறி நறுக்கி கொடுக்கறது இது மாதிரி எல்லாம் பண்ணிகிட்டே இருப்பாராம். ஆனால் அவரோட சிந்தனை பூரா பகவான் மேலேயே இருக்குமா. அப்போ அவர் அறுத்த அந்த சேனக்கிழங்கு கிழங்கு அறுத்தா கூட எல்லாம் ஒரே ஒரே சைஸாக இருக்குமா, அப்படி ஒரே அளவாக இருக்கும். அதில் ஒரு ஒரு கிழங்கு கூட மாறாமல் இருக்குமா, அது எல்லாம் ஒரே அளவாக இருக்குமா. எடுத்து வச்சு பார்த்தா லைனாக அழகாக ஏதோ அழகாக ஏதோ மிஷினில் வெட்டின மாதிரி இருக்குமா, அந்த மாதிரி இருக்கும். அதாவது பகவானுடைய சிந்தனை நடந்துருக்கும் போது நம்ம அந்த நாமத்தை சொல்லிகிட்டே பண்ணும்போது வந்து வேலை செய்கிறவர் அவர் தான் வந்து அவர் வந்து அந்த வேலை வந்து அவருக்கு உண்டான தான் ஆயிரும் அப்படின்னு ரமணர் சொல்லுவார், ராமகிருஷ்ணர் சொல்லுவார். ராமகிருஷ்ணர் ஒரு தடவை எப்பயுமே சாப்பிட்ற நேரத்தில் டைம் வந்துருச்சு அப்படின்னா சாரதா தேவி கிட்ட உள்ளே போய் கேட்பாராம், இன்றைக்கி என்ன சமையல் அப்படின்ட்டு. சாரதா தேவி தவிர வேறு யார் கொடுத்தாலும் அவர் சாப்பிட மாட்டார். ஏன்னா அந்த உணவு கைப்படுறது கூட அது மாறிடும், குணம் மாறிடும்னு ராமகிருஷ்ணர் சொல்லுவார். அந்த உணவு சமைக்கும்போது கூட வேற ஒரு ஆள் சமைச்சா கூட அது அப்படியே எக்ஸ்ட்ரீமாக மாறிடும், சிந்தனை எல்லாம் மாறிடும் அப்படின்னு சொல்லுவார். இந்த விஷயத்தை உங்களால் நானும் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த நாள் இனிய நாளாக இருக்கட்டும். நன்றி.